ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பஞ்சாங்க படனத்தில் குரோதி வருஷம், தட்சிணாயனம், ஹேமந்த ரிது, தனுர் மாதம், மார்கழி மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்கழியின் கடைசி தினம், 13.1.2025 திங்கட்கிழமை, பௌர்ணமி திதி 55 நாழிகை 20 வினாடி வியாபித்திருக்கிறதா. ஆகையால் பௌர்ணமி திதியை ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் 12 நாழிகைக்கு வியாபித்திருக்கிறது, அதாவது காலை 10:45 பரியந்தம். மாகேந்திர யோகம் 2 நாழிகை 35 வினாடியும், பிறகு வைதிருதி யோகம் 55 நாழிகை பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பத்ரா என்ற கரணம் 26 நாழிகை 11 வினாடி வியாபித்திருக்கிறது. இன்றைய தினத்தில் அதிகாலையில் நேற்று நடராஜர் விசேஷ அபிஷேகம் போல் இன்றைய தினத்தில் நடராஜருக்கு சிறப்பான ஆர்திரா தரிசனமானது இன்றைய தினத்தில் நடைபெறும். ஆகையால் அவசியம் ஆர்திரா தரிசனத்தை எல்லா ஆலயங்களிலும் சிவாலயங்களிலும் நாம் தரிசிக்க வேண்டும். குறிப்பாக சிதம்பரத்தில் ஆர்திரா தரிசனத்தை செய்வது மிகவும் சிறப்பாகும். நடராஜரை விசேஷமாக பூஜிக்கக்கூடியதான தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் குருநாதர் ஜெயந்தி, சாபசுக்ல பௌர்ணமி திதியும் இன்றைய தினம் போடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம், நாளைய தினத்தில் நாம் பொங்கல் பண்டிகையை மகர சங்கராந்தி என்று கூறுவோம், அதை பொங்கல் பண்டிகை என்றும் கூறுவோம். இந்த பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாளாக இருக்கக்கூடிய இன்றைய தினத்தில் நாம் போகி பண்டிகை என்பதாக கொண்டாடுவோம். இன்றைய தினத்தில் காஞ்சி ஏகாம்பரநாதருக்கும் ஆர்திரா தரிசனமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஆகையால் எல்லா சிவாலயங்களுக்கும் சென்று பகவானை நாம் ஆராதிக்க வேண்டும். இன்றைய தினத்தில் தனுர்மாச பூஜை பூர்த்தியாகிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் நித்தியான்னிகமாக பார்த்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் நாம் எதெல்லாம் பார்த்தோம் என்பதை நாம் ஒரு தரம் அனுசந்தானம் செய்வோம். முதலில் பிரார்த்தர் தியானம், பிறகு ஸ்லோக படனங்கள் செய்து பூமி பிரார்த்தனை செய்து, பிறகு கட்டிலிருந்து கீழே இறங்கி, பிறகு நமது சௌச்ச விதிகள் செய்தோம். காலை கடன்களை முடித்து பிறகு சௌச்ச விதி என்ற சுத்திகளை செய்து கொண்டோம். மிருத்திகை என்ற மண்களால் செய்து கொண்டோம். கை மற்றும் கால்களை நாம் சுத்தி செய்து கொண்டோம். பிறகு தந்த தாவனம் என்ற விசேஷமான விதிகளை பார்த்தோம். கண்டூஷ விதி என்ற வாய்க்குப்பளிக்கும் விதிகளை பார்த்தோம். பிறகு கண்டூஷ விதியை செய்து கொண்டு பிறகு தந்ததாமனத்தை என்று செய்யலாம் என்று செய்யக்கூடாது என்பதை விவரமாக பார்த்தோம். இதற்கு பிறகு நாம் சுத்த தியானத்துடன் பிராதஸ்மரணத்துடன் நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜலாசயம், அதாவது நதி, நதம், தடாகம், ஏரி முதலிய முக்கியமான தேவகாதங்களாக தேவர்களால் அனுகிரகிக்கப்பட்டதான ஜலாசயங்களில் போல் போய் விதிவத்தாக ஸ்நானம் அனுஷ்டிக்க வேண்டும் என்பது ஆன்மீகத்தின் முக்கியமாக விதியாக உள்ளது. ஆகையால் அதன் விசேஷங்களை நாளை முதல் பார்ப்போம். இன்றைய தினத்தில் தனுர்மாச பூஜையானது பூர்த்தி ஆகிறது. நாளைய பொங்கல் பண்டிகை வாழ்த்துடன் நாளை பார்ப்போம். வணக்கம்.